நவராத்திரியின் இரண்டாம் நாள் அம்பிகையை மூன்று வயது பெண் குழந்தையாக பாவித்து வணங்க வேண்டும். கொலுவில் வீற்றிருக்கும் அம்பிகையை திரிபுரா அல்லது வராகி என்ற பெயருடன் வழிபட வேண்டும். நவராத்திரி திருவிழாவின் இரண்டாம் நாளில் வணங்கப்படும் துர்க்கை பிரம்மசாரிணி தேவியாக வணங்கப்படுகிறாள். நவராத்திரியின் இரண்டாம் நாளான துர்கா தேவியின் இரண்டாவது அவதாரமான பிரம்மச்சாரிணியை போற்றி வணங்கும் நாள். அம்பிகைக்கு கோதுமை மாவால் கட்டம் கோலம் போட்டு ஜவ்வாதுவால் பொட்டு வைத்து முல்லைப்பூ மாலை அணிவித்து முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் படைத்து நைவேத்தியமாக புளியோதரையை படைத்து மகாவிஷ்ணுவுக்கு உகந்த துளசியை கொண்டு அம்பிகையை அர்ச்சனை செய்து குமாரி திரிபுராவை வணங்க வேண்டும். ஏதாவது நவதானியத்தில் செய்த சுண்டலை அம்பிகைக்கு நைவேத்தியம் செய்து அதை வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு தாம்பூலத்துடன் சேர்த்து அளிக்க வேண்டும். கல்யாணி ராகத்தில் பாடல்களை பாட வேண்டும். மஞ்சள் நிறத்திலான பொருட்களை தானம் செய்வது நல்லது. அப்படி செய்தால் தன தானியம் பெருகி நம் வாழ்க்கை செழிக்கும். நவராத்திரி தினத்தில் வீட்டில் பூஜை செய்துவிட்டு அருகிலுள்ள அம்பிகை கோயிலுக்கு உங்களின் குழந்தைகளை அழைத்துச் சென்று வணங்கி வருவது நல்லது. இவ்வாறாக இரண்டாம் நாளில் அம்பிகை வழிபட்டால் தனம் தானியம் மட்டுமின்றி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். திருமணமாகாத அவதாரம் என்றால் அது பிரம்மச்சரிணி அவதாரம் என்று கூறுகின்றனர். புராணங்களின்படி தேவி பிரம்மச்சரணி செவ்வாய் கிரகத்தை கட்டுப்படுத்துவளாக நம்பப்படுகிறாள். ஒரு கையில் ஜெபமாலையும் மறு கையில் கமண்டலமும் வைத்திருக்கிறாள். பிரம்மச்சாரிணிக்கான அர்த்தம் பிரம்மம் என்றால் தபஸ், அதாவது தவம் செய்தல். அம்பிகை மிக எளிமையாக காட்சி தரும் இந்த பிரம்மச்சாரிணியின் வலது கரத்தில் கமண்டலம் இருக்கிறது. துர்க்கைக்கு வாகனம் ஏதும் இல்லை, பூமியில் நடப்பவளாக காட்சி தருகிறாள். சிவபெருமானை திருமணம் செய்யும் பொருட்டு பல ஆயிரம் ஆண்டுகளாக கடும் தவம் புரிந்தார். இவரின் தவ உக்கிரம் மூன்று உலகங்களையும் உலுக்கியது. இறுதியில் சிவபெருமான் பிரம்மச்சாரிணியை திருமணம் புரிந்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. அறிவு, ஞானம், நந்தேவி நிறைந்த பிரம்மச்சாரிணியை வணங்குவதன் மூலமாக பொறுமையை தர வல்லவள். அதோடு சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பை தருகிறாள். துன்பமான நேரத்தில் மனம் தளராது இருக்க அருள்கிறாள். மனித உடலில் உள்ள முக்கியமான ஏழு சக்கரங்களில் உணர்வுகளோடு தொடர்புடையவள் சுவாதிஸ்தானம் சக்கரத்தில் இருக்கிறாள். இரண்டாம் நாள் யோகிகள் இவளின் அனுகிரகத்தால் இந்த சக்கரத்தை அடைகின்றனர். இரண்டாவது அவதாரமாக திகழும் பிரம்மச்சாரிணி தேவி அன்பு, ஞானம், விசுவாசம் மற்றும் அறிவை அடையாளமாக தந்து நம்மை வாழ்விக்கிறாள். பிரம்மச்சாரிணி தேவி குறித்து பரவலாக பேசப்படும் நாட்டுப்புற கதைகளின்படி தேவி பிரம்மச்சாரிணி இமயமலையில் பிறந்தவர். அவரது எண்ணங்கள் தேவரிஷி நாரதரின் பேச்சால் ஏற்பட்ட தாக்கத்தின் விளைவாக தவத்தில் ஈடுபடத் தொடங்கினாள். இந்த தவத்தின் நோக்கம் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது. நூறாண்டுகளுக்கு மேலாக தேவி தவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பிரம்மச்சாரிணி என்ற பெயரில் பிரம் என்ற படைப்புக்கு தவம் என்று பொருள். முதலில் தேவி பிரம்மச்சாரிணி சிலைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்சாமிரதம் கொண்டுதான் முதலில் அபிஷேகம் செய்ய வேண்டும். தேன், சர்க்கரை, பால், தயிர், நெய் கலந்த கலவை பஞ்சாமிர்தம். தேவிக்கு வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். தேவி பிரம்மச்சாரிணிக்கு பூஜை செய்ய தேவி பிரம்மச்சாரிணிக்கு பிடித்த செம்பருத்தி தாமரை மலர்களை கொண்டு வழிபட வேண்டும். அட்சதை, சந்தனம் ஆகியவற்றை கொண்டு வணங்க வேண்டும். செம்பருத்தி தாமரை பூக்களை ஏந்தியபடி நவகிரகங்கள், இஷ்ட தெய்வங்களை வேண்டிய பிறகு தேவி பிரம்மச்சாரிணிக்கு உரிய மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இறுதியாக தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். யார் ஒருவர் இந்த மந்திரத்தை உச்சரித்து பிரம்மச்சாரிணி தேவியை வழிபடுகின்றனோ அவருக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். கமண்டலமும் தண்டமும் தன் தாமரை கரத்தில் ஏந்தியவளும் பிரம்மஸ்வரூபம் அடையும் எண்ணம் கொண்டவளுமாக அன்னை பிரம்மச்சாரிணி எனக்கு அருள வேண்டும் என்று வணங்க வேண்டும். இவளுக்கான கோயில் பாரத தேசத்தின் தென் மாநிலத்தின் தென்கோடியில் உள்ள கன்னியாகுமரியில் அன்னை பிரம்மச்சாரிணியாக வீற்றிருக்கிறார்.